உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் போலே பாபா என்ற சாமியார் ஒருவர் நடத்திய ஆன்மீக சொற்பொழிவில் கலந்து கொண்டவர்களில் குழந்தைகள், பெண்கள் உட்பட நூத்தி இருபத்தி இரண்டுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இன்னும் பலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யார் இந்த போலே பாபா? இவருக்கு இவ்வளவு கூட்டம் கூடியதற்கு காரணம் என்ன? காஸ்கஞ்ச் மாவட்டம் பட்டியாலி கிராமத்தைச் சேர்ந்தவர் நாராயணன் சாகர் ஹரி என்கிற போலே பாபா. இவர் பதினெட்டு ஆண்டுகள் காவல்துறையில் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்று சாமியாராக மாறினார். இவர், நான் மனித பிறவியே இல்லை, என்னை இந்த உலகிற்கு பரமாத்மாதான் அனுப்பினார் என்று கூறி வரும் பிரதமர் Modi யால் உலகின் எஜமானர் என்று போற்றப்பட்டவர். இவர் பாஜக மற்றும் RSS க்கு ஆதரவாக பல மேடைகளில் பேசியுள்ளார். corona காலகட்டத்தில் போலே பாபா நடத்திய ஆன்மீக நிகழ்வில் போலீசார் ஐம்பது பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கிய நிலையில் ஐம்பதாயிரம் பேருக்கு அனுமதி அளித்து சர்ச்சையில் சிக்கினார். இதன் தொடர்ச்சியாக இன்றும் அவரது நிகழ்விற்கு போதுமான முன்னேற்பாடுகள் ஏதுமின்றி, மக்களின் பாதுகாப்பை பற்றி சிறிதும் கவலையின்றி மக்களை அதிக அளவில் கூட அனுமதித்துள்ளார். இதன் விளைவாக இன்று அவரது நிகழ்வின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி நூத்தி இருபத்தி இரண்டுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். ஏராளமானோர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆனால் மருத்துவமனைகளில் போதிய மருத்துவ வசதியோ மருத்துவர்களோ இல்லாமல் அனுமதிக்கப்பட்டவர்கள் உயிருக்கு போராடி வருகின்றனர். மருத்துவமனையில் உயிரிழந்தவர்களை கூட எடுத்து செல்ல ஆம்புலன்ஸ் வசதி இல்லாததால் டிம்போ வாகனங்களில் இறந்தவர்களின் உடல்களை ஏற்றிச் செல்லும் அவலம் அரங்கேறி வருகிறது. இந்நிலையில் இந்த நிகழ்வில் அஜாக்கிரதையாக நடந்து உயிர் பலிக்கு காரணமான சாமியார் மீது கொலை வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.